தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சாரு. ஏன் அப்படின்னா சினிமா வேற அரசியல் வேற. சோ அரசியலுக்கு வந்தா மக்கள் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தளபதிக்கு இருந்தது. அதனாலேயே தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்பவே யோசிச்சாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அடிக்கடி தன்னோட மக்கள் இயக்க நிர்வாகிகளை நேர்ல கூப்பிட்டு நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாமா, மக்களோட மனநிலை என்னவா இருக்கு, நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சா மக்கள் வரவேற்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் தளபதி இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா தளபதி எதிர்பார்த்ததை விட மக்களோட ஆதரவு அமோகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும், நான் தளபதிக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்ட்டு கோடிக்கணக்கான பேர் இப்ப காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஒரு கருத்து கணிப்பு இப்ப வெளியில வந்திருக்கு. அதாவது இந்த ஒரு வருஷ காலத்துல கட்சியோட செயல்பாடுகளை அடிப்படையா வச்சு இந்திய அளவுல டாப் நான்கு இடங்களை பிடிச்ச அரசியல் கட்சிகளோட லிஸ்ட் இப்ப வெளியில வந்திருக்கு. ஆமா நண்பா, ஒரு பிரபல பத்திரிகை நிறுவனம் இந்த ஒரு கருத்து கணிப்பை இப்ப வெளியிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த அடிப்படையில அதிக செல்வாக்கு பெற்ற நான்கு கட்சிகள் என்னென்ன அப்படிங்கறத இப்ப பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி எந்த அடிப்படையில அந்த கருத்து கணிப்பை அவங்க வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த கட்சிக்கு இருக்க சோசியல் மீடியா ஆதரவு, மக்கள் பணி, கட்சி வேலைகள், ஆதரவாளர்களோட எண்ணிக்கை, கடந்த ஒரு வருஷத்துல அவங்க அடைஞ்சிருக்கக்கூடிய உச்சம் அப்படிங்கிற அடிப்படையை கொண்டு இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில இந்த லிஸ்ட்ல நான்காவது இடத்தை பிடிச்சிருக்க கட்சி எது அப்படின்னா நடிகர் பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சி நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்தபடியா மூணாவது இடத்துல பிஜேபி இருக்காங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா இவங்களுக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான் செல்வாக்கு இல்லாம இருக்கு. உத்தரப்பிரதேசம் அண்ட் பீகார் மாநிலங்கள்ல இந்த கட்சியோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவுல இருக்கு. அடுத்தபடியா அந்த லிஸ்ட்ல ரெண்டாவது பிளேஸ்ல காங்கிரஸ் கட்சி இருக்காங்க. ராகுல் காந்திக்கு இளைஞர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. சோ இந்திய அளவுல அதிக செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சிகள்ல காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டாவது பிளேஸ் கிடைச்சிருக்கு. அடுத்ததா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த தமிழக வெற்றி கழகம் இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியால இருக்க பெரிய பெரிய கட்சிகளை ஒரே வருஷத்துல பின்னுக்கு தள்ளி தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.